டே 2ஓட second first one match Kalapam versus Panneer Thevar Arakattalai.
தங்களது துவக்க மட்ட வீச்சாளர்களை களம்பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த ஆட்டத்திற்கு ஒதுக்கப்பட்ட ஓவர்கள் 8, 3 பவர் பிளே, ஒரு பேட்டிங் பவர் பிளே.
இந்த மேட்ச்சுக்கு 8 ஓவர் கொடுத்துருக்காங்க. 2 ஓவர் பவர் பிளே, 1 over batting power play, 5 ball use பண்ணணும். மேட்ச் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்க போது பாப்பா மேட்ச்சில் என்ன நடக்குதுன்னு. டே 2ஓட second first one match Kalapam versus Panneer Thevar Arakattalai. இந்த மேட்ச்சுக்கு 8 ஓவர் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் 2 ஓவர் பவர் பிளே, 1 over batting power play. So 5 ball use பண்ணணும். மேட்ச் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்க போது பாப்பா மேட்ச்சில் என்ன நடக்குதுன்னு. பன்னீர் தேவர் அறக்கட்டளை டாஸ் வின் பண்ணி பேட்டிங் சூஸ் பண்ணிட்டாங்க. ஓப்பனிங் பேட்ஸ்மேனா ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது ராக்கெட் ராஜ்கமல், நான் ஸ்ட்ரைக்கில் வெங்கட். ஃபர்ஸ்ட் ஓவர் போட ஸ்டார்ட் பண்ண மணி. ஃபர்ஸ்ட் ஒன் சூச்சி திரும்பி பேட்டில் மீட்டாக இருக்குது. கீப்பரே கலெக்ட் பண்ணி வராரு. இங்கே ஒரு ரன் ஓடுறாங்களான்னு பார்த்தா ஒரு ரன் ஓடிட்டாங்கங்க. ஸோ ஒரு ரன் மட்டும், ஒரு ரனோட இந்த ஃபர்ஸ்ட் மேட்சை ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
Leg bye ஒரு ஓட்டம்.
Second one Venkat on strike. Full toss ball connect பண்ணியிருக்காரு. சான்ஸ் ஃபார் தாண்டி போதான்னு பார்த்தா ஒன் பவுன்ஸில் கிளியர் பண்ணி போயிருக்குன்னு நினைக்கிறேன்.
உயர்த்தி அடிக்கப்பட்ட பந்து
பவுண்டரி.
4.
ஸோ சந்திச்ச முதல் பாலே பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணுறாரு இங்கே வெங்கட்.
குட் ஷாட். தான் சந்தித்த முதல் பந்தையே 4.
தேர்ட் ஒன் லோ கேப்டா வந்துச்சு. ஆஃப் சைடில் கனெக்ட் பண்ணிட்டாரு. அங்கே ஆளே இல்லை, பவர் பிளே. அதன் காரணமாக கண்டிப்பாக பவுண்டரி போயிடும். ஸோ பேக் டு பேக் 2 பவுண்டரியை பதிவு பண்ணுறாரு இங்கே Rana Venkat.
மீண்டும் ஒரு 4 Boundary.
Fourth one step out பண்ணி சென்சிபிளாக தட்டி விட்டுருக்காரு. ஸோ டாட் பாலாக மாறிடும் இங்கே.
டாட் பால்.
Dot ball.
சிறப்பாக
நெக்ஸ்ட் ஒன் வேலைக்கு வந்து லாங் ஆனில் கனெக்ட் பண்ணியிருக்காரு. சான்ஸ் ஃபார் தாண்டி போகுமான்னு பார்த்தா
மீண்டும் உயர்த்தி அடிக்கப்பட்ட பந்து 4 ஆகுமா?
சேவ் பண்ணி போட்டிருக்காரு இங்கே.
இல்லை.
ஸோ இங்கே ஒரு ரன் ஓடி வந்துட்டாங்க.
Good fielding.
ஒரு ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் ஷஃபிள் பண்ணி அடிக்க பார்த்தாரு. குத்துறது எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் டாட் பாலாக மாறிடுச்சு.
ஓவர்.
இதோட ஃபர்ஸ்ட் ஓவர் முடியுது. ஃபர்ஸ்ட் ஓவருக்கு 10 ரன் அடிச்சிருக்காங்க பன்னீர் தேவர் அறக்கட்டளை.
ஒரு ஓவர் முடிவற்ற அணியில்.
செகண்ட் ஓவர் போட இங்கே பிரேம் வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் Venkat. Second over first one slower ஒன்னா ஒரு லெக் கட்டர் வேரியேஷன், டாட் பாலாக மாறிடுச்சு இங்கே.
குட் பவுலிங். சிறப்பான ஒரு
செகண்ட் ஒன் சூச்சி திரும்பி கனெக்ட் பண்ணியிருக்காரு.
குட் பவுலிங்.
ஸோ ஆஃப் சைடில் உருண்டு போகுது.
மீண்டும் ஒரு டாட் பால்.
இதுவும் டாட் பாலாக மாறிடுச்சு. பேக் டு பேக் 2 டாட் பாலாக பதிவு பண்ணுறாரு இங்கே Prem.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு Prem.
Third one step out பண்ணி பவுலரே கலெக்ட் பண்ணிட்டாருங்க இங்கே. ஸோ பேக் டு பேக் 3 டாட் பாலாக பதிவு பண்ணுறாரு இங்கே Prem.
Good bowling.
Fourth one step out பண்ணி சென்சிபிளாக கட் பண்ணியிருக்காரு. சான்ஸ் ஃபார் இதுவும் டாட் பாலாக மாறிடுச்சுங்க. பேக் டு பேக் கண்டினியூஸாக 4 டாட் பாலாக பதிவு பண்ணுறாரு இங்கே பிரேம்.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு.
ஃபிஃப்த் ஒன் வேலைக்கு வந்து ஹைட்டு தான் போயிருக்கு.
உயர்த்தி அடிக்கப்பட்ட பந்து
சான்ஸ் ஃபார் கேட்சை பிடிச்சா மேட்ச்ல மொமெண்டம் சேஞ்ச் ஆகும்.
கேட்ச்.
பிடிச்சிட்டாருங்க இங்கே தினேஷ்.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு
பெரிய விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காங்க இங்கே வெங்கட். அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது.
பிரேம்.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா இங்கே நீலமணி வந்திருக்காரு. செகண்ட் ஒரு லாஸ்ட் ஒன் பால் லோ ஃபுல் டாஸாக வந்துச்சு. காலில் தான் வாங்கியிருக்காரு. ஸோ கீப்பர் சேவ் பண்ணுறாரு. இதுவும் டாட் பால் ஆயிடுச்சு. இந்த ஓவரை எக்ஸலண்டாக போட்டு கொடுத்துருக்காரு இங்கே பிரேம்.
டாட் பால்.
மெயின்டன் ஓவராக போட்டு கொடுத்துருக்காரு.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு.
2 ஓவருக்கு 10 ரன் அடிச்சிருக்காங்க பன்னீர் தேவர் அறக்கட்டளை. தேர்ட் ஓவர் போட பிள்ளையார் வந்திருக்காரு. ஸோ ரீசெண்டாக நடந்த தென்னங்குடி டோர்னமெண்ட்டில் ஒர்த்தான ஒரு இன்னிங்ஸ் ஆடி கொடுத்துருந்தாரு. பெஸ்ட்டு ஆல்ரவுண்டர் அவார்டை வாங்கியிருந்தார். வாழ்த்துக்கள். பாப்போம் இந்த மேட்ச்சில் என்ன பண்ணுறாருன்னு. Third over first one Rocket on strike. சுச்சிக்கு திரும்பினாரு. காலுக்குள்ளே புகுந்து வந்திருக்கு. முதல் பாலே டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணுறாரு இங்கே பிள்ளையார்.
Dot ball.
Second one உடச்சி வந்ததை கட் பண்ணியிருக்காரு. ஆஃப் சைடில் நல்ல சேவ். இங்கே ஒரு ரனுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா ஒரு ரன் ஓடி வந்துட்டாங்க. ஓவர் த்ரோ மூலமாக ரெண்டாவது ரன்னும் ஓடி வந்துட்டாங்கங்க.
சிறியது ஒரு தடுமாற்றம்.
ஸோ 2 ரன் மட்டும்.
Third one low full டாஸாக காலில் தான் வாங்கியிருக்காரு. இங்கே கீப் ஃபீல்டை சேவ் பண்ணிட்டாரு. ஒரு ரன் மட்டும் ஓடிட்டாங்க, ஒரு ரன் மட்டும். Fourth one Neelamani on strike. Low full டாஸாக வந்துச்சு, கனெக்ட் பண்ணியிருக்காரு.
Good shot,
chance for தாண்டி போதான்னு பார்த்தா
பவுண்டரி.
ஒன் பவுன்ஸில் கிளியர் பண்ணி போயிருக்கு. சந்திச்சு முதல் பாலே ஒரு பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணுறாரு இங்கே நீலமணி. நெக்ஸ்ட் ஒன் உடச்சு வந்துச்சு, ஆஃப் சைடில் செல்லம்மா தட்டி விட்டாரு. கண்டிப்பாக தாண்டி போகணும்னு நினைக்கிறேன். சான்ஸ் ஃபார் ஒன் பவுன்ஸ்
பாத்துக்கா. ஓகே ஓகே, விட்டுருங்க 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 விட்டுருங்க.
பவுண்டரி தான் கொடுத்துருக்காங்க இங்கே. நெக்ஸ்ட் ஒன் அகைன் வேலைக்கு வந்துச்சு, பெரிய சுத்து, ஹைட்டு தான் போயிருக்கு.
உயர்த்தி அடிக்கப்பட்ட பந்து,
சான்ஸ் ஃபார் கேட்சை பிடிக்கிறாங்களான்னு பார்த்தா பிடிச்சிட்டாருங்க இங்கே கீப்பர்.
கேட்ச் அவுட்.
ஸோ நீலமணி அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது.
சிறப்பான ஒரு 3 ஓவர்கள் முடிவுற்ற நிலையில் 2 விக்கெட் இழப்பிற்கு அணியின் உயர்
3 ஓவருக்கு 21 ரன் அடிச்சிருக்காங்க பன்னீர் தேவர் அறக்கட்டளை. நாலாவது ஒரு போட முத்துகிருஷ்ணன் வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் ராக்கெட். ஃபோர்த் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் உடச்சு வந்துச்சு, லெக் சைடில் சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருமான்னு பார்த்தா அங்கே ஒரு ஃபீல்டர் இருக்காரு, சேவ் பண்ணி கொடுத்துட்டாரு.
அழகாக கட் செய்யப்பட்ட பந்து,
இங்கே ஒரு ரனுக்கான வாய்ப்பு மட்டும் தான் இருக்கும், ஒரு ரன் மட்டும். Second one Vicky on strike. Slower one leg cutter variation சூப்பராக போட்டார். லோ கேப்டா வந்துச்சு, டாட் பாலாக மாறிடுச்சுங்க இங்கே.
டாட் பால். சிறப்பான ஒரு பந்து,
தேர்ட் ஒன் அகைன் ஒரு லெக் கட்டர் வேரியேஷன் மறிச்சு அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் அங்கே ஒரு ஃபீல்டர் இருக்காரு, சேவ் பண்ணி கொடுத்துருவாரு. ஸோ இங்கே ஒரு ரனுக்கான வாய்ப்பு மட்டும் தான் இருக்கும், ஒரு ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டாருங்க யாக்கிங் லென்த்தில், டாட் பாலாக மாறிடுச்சிங்க. ஃபிஃப்த் ஒன் வேலைக்கு வந்து டாப் வச்சு தான் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். சான்ஸ் ஃபார் ஹைட்டு தான் போயிருக்கு.
வான உயரத்தில் உயர்த்தி அடிக்கப்பட்ட பந்து, கேட்ச் ஆகுமா?
கேட்சை பிடிச்சா மேட்ச்சில் மொமெண்ட்டை சேஞ்ச் ஆகும். ஸோ விட்டு பிடிக்க தான் பார்த்துருக்காங்க.
இல்லை.
இங்கே பிடிக்கிறதுக்குள்ள 1 2 ஓடி வந்துருவாங்க கண்டிப்பாக. 2 ரன் மட்டும்.
Good throw,
fourth last one பால் திரும்பி அடிச்சிட்டாருங்க. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிடுவான்னு பார்த்தா S boundary போயிருச்சு.
good shot, boundary.
So rocket பேட்லேருந்து பவுண்டரியை பார்க்க முடியுதுங்க. 4 ஓவருக்கு 29 ரன் அடிச்சிருக்காங்க பன்னீர் தேவர் அறக்கட்டளை.
4 ஓவர்கள் முடிவுற்ற நிலையில் 2 விக்கெட் இழப்பிற்கு அணியின் ஓட்டங்கள்
அஞ்சாவது ஓவர் போட செகண்ட் ஓவர் எக்ஸலண்டாக போட்டு கொடுத்த பிரேம் வந்திருக்காரு.
ஸ்டீவர்சன்.
அவருக்கான ரெண்டாவது ஓவர் இது. Fifth over first one Vicky on strike. சூப்பராக போட்டார், பேட்ல நிற்கு நல்ல டேக்கனுங்க இங்கே தினேஷ்.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு, wicket.
Keeper excellent taken. So பெரிய விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே.
மீண்டும் மீண்டும் ஒரு பந்து வீச்சை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார் பிரேம்.
விக்கியோட விக்கெட் இங்கே பறி போகுது.
இவர் ஒரு
எல்லா பெரிய விக்கெட்டையும் இங்கே பிரேம் தான் எடுத்து கொடுக்குறாரு. ஸோ அவர் போகிற ஒரு சிக்கனமாக போட்டு கொடுக்குறாரு. நெக்ஸ்ட் பேட்ஸ்மனா இங்கே ஒரு லெஃப்டி அம்ஜத் பாய் வந்திருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் வேலைக்கு வந்து கட் பண்ணியிருக்காரு. அங்கே முத்துகிருஷ்ணன் விழுந்து ஸ்டாப் பண்ணிட்டாரு. இங்கே ஒரு ரனுக்கான வாய்ப்பு மட்டும் தான் இருக்கும், ஒரு ரன் மட்டும். தேர்ட் ஒன் அகைன் வேலைக்கு வந்து லோ கெப்டா போட்டாரு, டாட் பாலாக மாறிடுச்சுங்க இங்கே.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு, பேட்ஸ்மேனால் ஒன்றும் செய்ய
நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கு திரும்பி கனெக்ட் பண்ணியிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சுக்கான வாய்ப்பு, பேக்கப் ஃபீல்டர் நல்லா செய்வுங்க. இதுவும் டாட் பாலாக மாறிடுச்சு. பேக் டு பேக் 2 டாட் பாலாக பதிவு பண்ணுறாரு இங்கே பிரேம். நெக்ஸ்ட் ஒன் வேலைக்கு வந்து பெரிய சுத்து, வேலைக்கு வந்ததை பார்த்து தெளிவாக போட்டிருக்காரு.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு, பேட்ஸ்மேனால் ஒன்றும் செய்ய முடியவில்லை.
தொடர்ந்து 3 பாலாக டாட் பாலாக போட்டிருக்காரு இங்கே பிரேம். பிரேம் ஆன் ஃபயர் தான் சொல்லணும். Fifth last one ball சுவிட்சுக்கு திரும்பி காலில் தான் பட்டிருக்கு. இதுவும் டாட் பாலாக மாறிடுச்சுங்க இங்கே.
லெக் பை.
ஸோ இந்த ஓவரையும் எக்ஸலண்ட்டாக போட்டு கொடுத்துருக்காரு பிரேம்.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு. ஓவர்.
இதோட 5 ஓவர் முடிஞ்சிருக்கு.
5 சிறப்பான பந்து வீச்சை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார் பிரேம்.
5 ஓவருக்கு 30 ரன் அடிச்சிருக்காங்க பன்னீர் தேவர் அறக்கட்டளை.
2
ஆறாவது ஓவர் போட பிளேயர் வந்திருக்காரு. இதே பேட்டிங் பவர் பிளேயர் சூஸ் பண்ணியிருக்காங்க. பார்ப்போம் மேட்ச்சில் என்ன நடக்குதுன்னு. ஸ்டேக்கில் இருக்க போகிறது Amjad. 6 over first one shuffle பண்ணி சான்ஸ் ஃபார் 1 பவுன்ஸில் கிளியர் பண்ணி போதான்னு பார்த்தா எஸ் போயிடுச்சுங்க பவுண்டரி. முதல் பாலே பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணுறாரு.
பவுண்டரி.
இங்கே வாம் welcome பண்ணுறாரு அம்ஜத் பாய்.
சிறப்பான ஒரு மட்டை பணி,
செகண்ட் ஒன் ஷஃபிள் பண்ணி லாங் ஆனில் சான்ஸ் ஃபார் உருண்டு போது நல்லா செய்வுங்க இங்கே. ஒரு ரன் மட்டும். Next one rocket and strike step out பண்ணி லாங் ஆஃப்ல சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருமான்னு பார்த்தா இங்கே பிரேம் எக்ஸலண்டாக ஸ்டாப் பண்ணி கொடுத்தாரு. இருந்தாலும் ஃபுட்பால் ஆடிட்டாருங்க. இப்போவும் ஆடி கொண்டு போயிட்டாரு. 1 2 ஓடி வந்துருவாங்க. மிஸ் பண்ணதை யூஸ் பண்ணி.
சிறப்பான தடுப்பு பணி, சிறியதொரு தடுமாற்றம்.
நெக்ஸ்ட் ஒன் அகைன் உடச்சு வந்துச்சு, கட் பண்ணியிருக்காரு. பேட்ல நிக்கு கீப்பர் மிஸ் பண்ணிட்டாரு. பேக்கப் ஃபீல்டர் நல்லா செய்வுங்க இங்கே. இதுவும் டாட் பாலா மாறிடுச்சு.
சிறப்பான பந்து வீச்சு.
நெக்ஸ்ட் ஒன் ஆஃப் சைடில் செல்லமா தட்டி விட்டாரு. இது கண்டிப்பாக தாண்டி போங்கன்னு நினைக்கிறேன். சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருச்சுங்க.
மீண்டும் ரிவர்ஸ் அடிக்கப்பட்ட பந்து 4.
ஸோ அனதர் ஒன் பவுண்டரியை பதிவு பண்ணுறாரு இங்கே ராக்கெட்.
அருமையான ஒரு ஷாட்.
நெக்ஸ்ட் ஒன் யாக்கிங் லென்த்தில் வித்தே கொடுக்காத வந்து பேக்கப் ஃபீல்டர் மிஸ் பண்ண பிகைன் த ஸ்டம்பில் லக்கிலி ஒரு பவுண்டரி போயிருச்சுங்க இங்கே. ஸோ லக்கிலி ஒரு பவுண்டரியை பதிவு பண்ணுறாரு ராக்கெட்.
பவுண்டரி.
இதோட ஓவர் முடியுது. 6 ஓவருக்கு 45 ரன் அடிச்சிருக்காங்க பன்னீர் தேவர் அறக்கட்டளை. ஏழாவது ஓவர் போட ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட மணி வந்திருக்காரு. ஸ்டேக்கில் அம்ஜத். செவன்த் ஃபர்ஸ்ட் ஒன் வேலைக்கு வந்து சென்சிபிளாக கட் பண்ணியிருக்காரு. அங்கே சேவ் பண்ணிட்டாரு. இங்கே ஒரு ரனுக்கான வாய்ப்பு மட்டும் தான் இருக்கும். ஒரு ரன் மட்டும். செகண்ட் ஒன் மறிச்சு வந்து பெரிய சுற்றி இன்சைட் எட்ஜில் இங்கே சேவ் பண்ணி கொடுத்துட்டாரு. ஒரு ரனுக்கான வாய்ப்பு மட்டும் தான் இருக்கும். அகெயின் ஒரு ரன் அடிக்கிறாங்க.
ஒரு ஓட்டம்.
தேர்ட் ஒன் ஷஃபிள் பண்ணி பெரிய சுற்றி சான்ஸ் ஃபார் வைடு கொடுத்துட்டாங்க இங்கே.
குட் பால். வைடு.
போன போகிற நெக்ஸ்ட் ஒன் ரீபான் பெரிய சுற்றி சான்ஸ் ஃபார் நல்ல சேவுங்க இங்கே அப்படின்னு சொல்கிறதுக்குள்ளே மிஸ்ஃபீல் பண்ணிட்டாங்க.
சிறப்பான ஒரு மட்டைப்படி, சிறிய தடுமாற்றம்.
இங்கே மிஸ்ஃபீல் பண்ணதை யூஸ் பண்ணி 2 ரன் ஓடி வந்துருவாங்க.
2 ஓட்டம்.
2 ரன் மட்டும். நெக்ஸ்ட் ஒன் வேலைக்கு வந்து பெரிய சுற்றி சான்ஸ் ஃபார் கேட்சுக்கான வாய்ப்பு.
குட் பால்.
ஸ்ட்ரெயிட் டு ஸ்ட்ரெயிட்டு நல்ல டேக்குங்க.
கேட்ச்.
அனதர் ஒன் பெரிய விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே பன்னீர் தேவர் அறக்கட்டளை.
சிறப்பான ஒரு தடுப்பு பணி.
அம்ஜத் பாயோட விக்கெட் இங்கே பறி போகுது.
Good catch.
Next பேட்ஸ்மனா இங்கே பிரசன்னா வந்திருக்காரு. ஃபிஃப்த் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி லாங் ஆஃப்ல சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருமான்னு பார்த்தா இங்கே ஒரு ஃபீல்டர் சேவ் பண்ணி கொடுத்துட்டாருங்க பிரேம்.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து.
இங்கே ஒரு ரனுக்கான வாய்ப்பு மட்டும் தான் இருக்கும். ஒரு ரன் மட்டும். செவன்த் ஒரு லாஸ்ட் ஒன் பால் சுவிட்சுக்கு திரும்பி கனெக்ட் பண்ணியிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருமான்னு பார்த்தா போயிருச்சுங்க. ஸோ லாஸ்ட் பால்ல ஒரு பவுண்டரியை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே ராக்கெட்.
பவுண்டரி.
7 ஓவருக்கு 55 ரன் அடிச்சிருக்காங்க பன்னீர் தேவர் அறக்கட்டளை. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் கூட பார்த்திபன் வந்திருக்காரு. ஸ்டேக்கில் பிரசன்னா. எயித் ஒரு ஃபர்ஸ்ட் ஒன் ஷஃபிள் பண்ணி வேலைக்கு வந்து ஆஃப் சைடில் அடிக்க பார்த்தாரு. சான்ஸ் ஃபார் டாட் பாலாக மாறிடுச்சுங்க இங்கே.
Good bowling.
செகண்ட் ஒன் கால்லே கொண்டாந்து போட்டாருங்க. ஸோ சேவ் பண்ணி கொடுத்துட்டாரு. இங்கே ஒரு ரனுக்கான வாய்ப்பு மட்டும் தான் இருக்கும். ஒரு ரன் மட்டும்.
Third one சுவிட்சுக்கு திரும்பி இதுவும் காலில் தான் பட்டிருக்கு. கீப்பர் கலெக்ட் பண்ணுறதுக்குள்ளே ஒரு ரன் ஓடி வந்துட்டாங்க. ஒரு ரன் மட்டும். ஃபோர்த் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி straight to straight chance for தாண்டி போகுதான்னு பார்த்தா சான்ஸ் ஃபார் 6 கொடுத்துட்டாங்கங்க.
Good shot. Six. சிறப்பு
இங்கே Prasanna fifth one again step out பண்ணி பெரிய ஷாட்டுக்கான ட்ரை.
ஆறடித்த
கண்டிப்பாக இதுவும் தாண்டி போகும்.
மீண்டும் உயர்த்தி அடிக்கப்பட்ட பந்து கேட்ச்
சான்ஸ் ஃபார் விண்ட் ஆப்போசிட் அப்படிங்கிறப்ப டிராவல் ஆகலுங்க. அங்கே லைனில் வச்சு கேட்சை பிடிச்சிட்டாங்க. ஸோ பிரசன்னா அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது.
விக்கெட். சிறப்பான ஒரு பந்து வீச்சு.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மனா இங்கே ஸ்ரீனி வந்திருக்காரு. First innings last one ball வேலைக்கு வந்து பெரிய சுத்து சூப்பராக போட்டாருங்க.
டாட் பால் ஓவர்.
குயிக்காக இருந்துச்சு, டாட் பாலாக மாறிடுச்சு. இதோட ஃபர்ஸ்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடியுது.
சிறப்பான மட்டை வீச்சு வெளிப்படுத்திய பன்னீர் தேவர் நினைவு அறக்கட்டளை அணியினருக்கு எங்களது விழா கமிட்டி சார்பாக
8 ஓவருக்கு 63 ரன் அடிச்சிருக்காங்க பன்னீர் தேவர் அறக்கட்டளை. 64 டார்கெட் ஃபார் கலபம். 64 டார்கெட் அப்படிங்கிறப்ப ஓப்பனிங் பேட்ஸ்மேனா ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது பிள்ளையார், நான் ஸ்ட்ரைக்கில் தினேஷ். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண Prasanna. First over first one full ஃபேஸில் ஸ்டெம் லைனில் இருந்துச்சு, திருப்பிட்டார் லெக் சைடில்.
தான் சந்தித்த முதல் பந்தையே
கண்டிப்பாக பவுண்டரி போயிடும் பவர் பிளே அதன் காரணமாக. ஸோ ஃபர்ஸ்ட் பாலே பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணுறாரு இங்கே பிள்ளையார்.
நான்காக்கிய
செகண்ட் ஒன் ஃபுல் ஃபேஸில் ஸ்டெம் லைட்ல இருந்துச்சு, அடிச்சுட்டா இருக்க.
குட் ஷாட்.
சான்ஸ் ஃபார் தாண்டி போகுதான்னு பார்த்தா
உயர்த்தி அடிக்கப்பட்ட பந்து மீண்டும் ஒரு 4.
பவுண்டரி தான் போயிருக்கு. பேக் டு பேக் ரெண்டு பவுண்டரியை பதிவு பண்றாரு இங்கே பிள்ளையார்.
சிறப்பான ஒரு மட்டை பணியை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறது.
ஃபயரே சொல்லலாம்.
Boundary line.
Third one சூப்பராக போட்டாருங்க, காலில் தான் பட்டிருக்கு. இது டாட் பாலாக மாறிடுச்சு. இந்த ஓவருக்கான ஃபர்ஸ்ட் டாட் பாலை பதிவு பண்றாரு Prasanna. Fourth one step out பண்ணி ஸ்டெம்பை கழட்டிட்டாரு இங்கே பிரசன்னா.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு.
ஸோ ரிவெஞ்ச் எடுத்திருக்காரு சொல்லலாம் இங்கே பிரசன்னா.
போல்ட் விக்கெட்.
பிள்ளையாரோட விக்கெட் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் பேட்ஸ்மனா இங்கே பாஸ்கர் வந்திருக்காரு. ஃபிஃப்த் ஒன் அகெயின் ஸ்டெம்ப் லைனில் சான்ஸ் ஃபார் அங்கே நல்லா செய்வாங்க ஸ்ரீனி.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து.
இங்கே இது டாட் பாலாக மாறிடுச்சு. First one last one ball again full ஃபேஸில் ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் தாண்டி போதான்னு பார்த்தா மிஸ்ஃபீல் பண்ணிட்டாரு அங்கே நீலமணி.
குட் ஷாட். அங்கு ஒரு ஃபீல்டரால் நிறுத்தப்பட்டு
அதை யூஸ் பண்ணி இங்கே ஒரு ரன் ஓடிட்டாங்க. ஒரு ரன் மட்டும்.
ஒரு ஓட்டம்.
இதோட ஃபர்ஸ்ட் ஓவர் முடியுது. ஃபர்ஸ்ட் ஓவருக்கு 9 ரன் அடிச்சிருக்காங்க கலபம். செகண்ட் ஓவர் போட ஸ்ரீனி வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் Bose. Second over first one உடச்சு வந்துச்சு. சான்ஸ் ஃபார் அடிச்சிருக்காரு, தாண்டி போகுதான்னு பார்த்தா
சிறப்பாக உயர்த்தி அடிக்கப்பட்ட பந்து
ஒன் பவுன்ஸ்ல கிளியர் பண்ணி போயிருக்கு.
4. சிறப்பான ஒரு 4.
சந்திச்சு முதல் பாலே ஒரு பவுண்டரி அடிச்சு கொடுக்குறாரு இங்க batsman.
Good
Second one again short pitch ball. அங்கே பிரசன்னா சேவ் பண்ணி கொடுத்துட்டாரு. இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பான்னு பார்த்தா ஒரு ரன் ஓடி வந்துட்டாங்க குயிக்கரா. ஸோ டேரக்டா இல்லைன்னு தான் சொல்லியிருக்காங்க.
not out.
ஒரு ரன் மட்டும்.
Umpire
third one பாடி லைனில் வந்துச்சு, லெக் சைடில் திருப்பி விட்டுருக்காரு. அங்கே பிரசன்னா போய் சேவ் பண்ணிட்டாரு. இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பு மட்டும் தான் இருக்கும். ஒரு ரன் மட்டும். ஃபோர்த் ஒன் வேலைக்கு வந்துச்சு. ஸோ கொஞ்சம் தாங்க ஸ்டெம்பை தட்ட சூப்பராக போட்டார்.
good ball wide.
பட் இருந்தாலும் Wide இது.
அகல
ஃபோர்த் ஒன் ரீபால் அகைன் ஃபுல் ஃபேஸில் லோ கேப்டா வந்துச்சு.
மீண்டும் ஒரு டாட் பால்.
கீப்பர் ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. இது டாட் பாலாக கன்வெர்ட் ஆயிடுச்சு. ஃபிஃப்த் ஒன் ஸ்லாட்ல இருந்த மாதிரி இருந்துச்சு.
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து நான்கினை கடக்குமா?
தெளிவாக கனெக்ட் ஆகல. லாங் ஆனில் போய்கிட்டு இருக்கு. ஒரு ரெண்டு. அங்கே நீலமணி சேவ் பண்ணி கொடுத்துட்டாரு. இங்கே ஒரு ரனுக்கான வாய்ப்பு மட்டும் தான் இருக்கும்.
இல்லை, ஒரு ஃபீல்டர் தடுத்து
ஒரு ரன் மட்டும். செகண்ட் ஒரு லாஸ்ட் ஒன் பால். சுவிட்சுக்கு திரும்பினாரு. காலில் தான் போட்டிருக்கு. கீப்பர் கலெக்ட் பண்ணிட்டாருங்க இங்கே.
நல்லதொரு முயற்சி,
ஸோ இது டாட் பாலாக மாறிடுச்சு. இந்த டாட் பாலோட 2 ஓவர் முடியுது. 2 ஓவருக்கு 17 ரன் அடிச்சிருக்காங்க இங்கே கலபம். தேர்ட் ஓவர் போட நீலமணி வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் Bhaskar. Third over first one குயிக்காக இருந்துச்சு. சென்சிபிளாக ப்ளே பண்ணியிருக்காரு.
நல்லதொரு தடுப்பாட்டம், ரன் அவுட்டுக்கான வாய்ப்பு.
அங்கே அம்ஜத் பாய் சேவ் பண்ணுறதுக்குள்ளே இங்கே ஒரு ரன் ஓடி வந்துட்டாங்க. ஒரு ரன் மட்டும்.
அங்கே
செகண்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி லாங் ஆனில் தரையோட தரையாக உருண்டு போகுது.
சிறப்பான ஒரு ஆட்டம். 2 ரன்களுக்கான வாய்ப்பு.
அங்கே பிரசன்னா சேவ் பண்ணி கொடுத்துட்டாரு. இங்கே ஒரு ரனுக்கான வாய்ப்பு மட்டும் தான் இருக்கும். ஒரு ரன் மட்டும்.
நல்லதொரு ஃபீல்டிங் பணி.
தேர்ட் ஒன் வேலைக்கு வந்துச்சு. கட் பண்ணியிருக்காரு. விகேந்திர ஸ்டம்பில் பவுண்டரி போயிருமான்னு பார்த்தா இங்கே தாண்டிடுச்சு.
குட் ஷாட். நான்கினை கடக்குமா?
அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக பவுண்டரி போயிடும். ஸோ முதல் பவுண்டரியை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே பாஸ்கர்.
4. சிறப்பான ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள்.
ஃபோர்த் ஒன் ஸ்டெம்ப் லைனில் யாக்கிங் லென்த்தில் சூப்பராக போட்டாருங்க. இங்கே
சிறப்பான ஒரு பந்து வீச்சு.
டாட் பாலாக மாறிடுச்சுங்க.
ரன் அடிக்க வாய்ப்பு.
ஃபிஃப்த் ஒன் பேட்டில் நிற்கு. கீப்பர் நல்லா செய்வுங்க. இங்கே சான்ஸ் ஃபார் இங்கே ரன் அவுட் மாத்துறாங்களான்னு பார்த்தா இல்லை.
ரன் அவுட்டுக்கான வாய்ப்பு.
பிகின் ஸ்டெம்பில் ஸ்டாப் பண்ணி கொடுத்துட்டாரு இங்கே.
ஒரு தடுப்பு.
ஸோ டாட் பாலாக மாறிடுச்சுங்க இங்கே. தேர்ட் ஒரு லாஸ்ட் ஒன் பால் சூப்பராக போட்டாருங்க. லோ கெப்டா. இது டாட் பாலாக மாறிடுச்சு.
மீண்டும் ஒரு டாட்.
இதோட 3 ஓவர் முடியுது. 3 ஓவருக்கு 23 ரன் அடிச்சிருக்காங்க இங்கே கலபம்.
முடிவடைந்த நிலையில் ஒரு விக்கெட்டுகளை இழந்து அணி
நாலாவது ஓவர் போட நீர்பழனி கார்த்தி வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் Dinesh. Fourth over first one low கெப்டா உடச்சி வந்துச்சு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருமான்னு பார்த்தா அங்கே நீலமணி ஸ்டாப் பண்ணி கொடுத்துட்டாரு.
சிறப்பான ஒரு மட்டை பணி.
இங்கே ஒரு ரனுக்கான வாய்ப்பு மட்டும் தான் இருக்கும். ஒரு ரன் மட்டும்.
அங்கே ஒரு ரன்கள் மட்டும்.
Good throw. Second one again short pitch ball. Leg சைடில் திருப்பி இருக்காரு.
மீண்டும் அதே பகுதியில்
சான்ஸ் ஃபார் அங்கே நீலமணி கைக்கே போயிருக்கு. திருப்பி ஸ்டாப் பண்ணி கொடுத்துட்டாரு. இதுவும் ஒரு ரனுக்கான வாய்ப்பு மட்டும் தான் இருக்கும். ஒரு ரன் மட்டும்.
மீண்டும் ஒரு ரன்.
தேர்ட் ஒன் ஸ்டெம்ப் லைனில் ஸ்டெம்பை கழட்டிட்டாருங்க இங்கே. எக்ஸல் பவுலிங். இங்கே தினேஷோட விக்கெட் இங்கே பறி போகுது.
போல்.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா இங்கே மணி வந்திருக்காரு. ஃபோர்த் ஒன் ஃபுல் ஃபேஸில் அகைன் ஸ்டெம்ப் லைனில் லெஃப்ட் ஒன் தூக்கி விட்டுருக்காரு.
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து நான்கினை கடக்குமா?
அங்கே ஸ்ரீனி இருக்காரு. சேவ் பண்ணி கொடுத்துருவாரு. இங்கே ஒரு ரனுக்கான வாய்ப்பு மட்டும் தான் இருக்கும். 1 2 ஓடி வந்துட்டாங்கங்க.
2 ரன்கள்.
2 ரன் மட்டும். ஃபோர்த் ஒன் அகைன் ஸ்டெம்ப் லைனில் சென்சிபிளாக ப்ளே பண்ணியிருக்காரு. ஆஃப் சைடில் நல்ல சேவ்.
நன்றான ஒரு தடுப்பாட்டம்.
இங்கே ஒரு ரனுக்கான வாய்ப்பு மட்டும் தான். ஒரு ரன் மட்டும்.
ஒரு
Fourth ஒரு லாஸ்ட் ஒன் பால் ஸ்டெம்ப் லைனில் சூப்பராக போட்டாருங்க ஏக்கிங் லென்த்தில். ஸோ டாட் பாலாக மாறிடுச்சு. இதோட 4 ஓவர் முடியுது இங்கே.
டாட் பால்.
4 ஓவருக்கு 27 ரன் அடிச்சிருக்காங்க இங்கே கலபம். ஃபிஃப்த் ஓவர் போட பிரசன்னா வந்திருக்காரு. இந்த ஓவரை பேட்டிங் பவர் பிளேயாக யூஸ் பண்ணியிருக்காங்க. ஃபிஃப்த் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் ஸ்ட்ரைக்கில் மணி வேலைக்கு வந்துச்சு. ஆஃப் சைடில் சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிடாதான்னு பார்த்தா எஸ் போயிடுச்சுங்க. முதல் பாலே பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணுறாரு இங்கே மணி.
சிறப்பான ஒரு பவுண்டரி.
Second one ஃபுல் ஃபேஸில் சூப்பராக போட்டாருங்க.
பசி
ஒரு ஷார்ட் பிச் பால் கனெக்ட் பண்ண முடியல, டாட் பாலாக மாறிடுச்சு.
அங்க போய் உட்காரு,
இந்த ஓவருக்கான ஃபர்ஸ்ட் டாட் பாலை பதிவு பண்ணுறாரு Prasanna.
தனித்தனியா உட்காருங்க.
Third one again short pitch ball off சைடில் கட் பண்ணிட்டாருங்க. இது கண்டிப்பாக பவுண்டரி போயிடும், ஆளே இல்லை, அதன் காரணமாக பவுண்டரி போயிருச்சிங்க.
சிறப்பாக அடிக்கப்பட்டது.
ரெண்டாவது பவுண்டரியை பதிவு பண்ணுறாரு இங்கே மணி.
மீண்டும் ஒரு 4
ஃபோர்த் ஒன் சூப்பராக குயிக்காக போட்டாருங்க. லோ கெப்டாக வந்துச்சு, கீப்பர் மிஸ் பண்ண பேக்கப் ஃபீல்டர் நல்ல சேவ். ஸோ மிஸ் பண்ணதை யூஸ் பண்ணி ஒரு ரன் ஓடி வந்துட்டாங்க. ஃபிஃப்த் ஒன் ஸ்டெம் லைனில் அங்கே அம்ஜத்தனை மிஸ் பண்ண வெங்கட் வெரைட்டி வந்து எடுக்கிறாரு.
கேட்ச் மிஸ் செய்யப்பட்டு
இங்கே மிஸ் பண்ணதை யூஸ் பண்ணி ஒரு ரன் ஓடி வந்துட்டாங்க. Fifth over last one ball full ஃபேஸில் விலகி வந்துச்சு. சான்ஸ் ஃபார் ஒய்டு கொடுத்துட்டாங்க. இங்கே போன பால் ஒரு wide. Last one ball reball again விலகி வந்துச்சு. இதுவும் ஒய்டாக மாறிடுச்சுங்க. பேக் டு பேக் ரெண்டு ஒய்டு போடுறாரு இங்கே பிரசன்னா.
மீண்டும் அகலப்பந்து.
பேக் டு பேக் ரெண்டு ஒய்டு போட்டிருக்காரு. லாஸ்ட் ஒன் ரீபால் ஃபுல் ஃபேஸில் காலுக்குள்ளே புகுந்து இன்சைட் எட்ஜில் பேக்கப் ஃபீல்டர் நல்ல சேவ் இங்கே. ஸோ ஒரு ரன் மட்டும் அலோவ் பண்ணியிருக்காங்க, ஒரு ரன் மட்டும். இதோட 5 ஓவர் முடியுது இங்கே.
ஒரு ரன்
5 ஓவருக்கு 41 ரன் அடிச்சிருக்காங்க இங்கே கலபம். மிச்சமுள்ள 3 ஓவருக்கு 23 ரன் அடிச்சா கலபம் வின் பண்ணுவாங்க அந்த மேட்சை. பாப்போம் மேட்ச்சில் என்ன நடக்குதுன்னு. 6வது ஓவர் போட நீலமணி வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் Mani, Neelamani to Mani. Sixth over first one shuffle பண்ணி பவுலரே கரெக்ட் பண்ணிட்டாரு. ஸோ டாட் பாலாக மாறிச்சு. ஃபர்ஸ்ட் பாலே டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணுறாரு இங்கே Neelamani.
Dot ball.
Second one again shuffle பண்ணி பிகன் த ஸ்டம்பில் அடிக்க பார்த்தாரு. சான்ஸ் ஃபார்
Good catch.
கேட்சை பிடிச்சிட்டாருங்க இங்கே. ஸோ விக்கெட் மூலமாக விக்கெட்லேருந்து வெளில போகிறாரு இங்கே Mani. Third one Prem on strike cut பண்ணி விட்டுருக்காரு. இங்கே பிகன் த ஸ்டம்பில் மிஸ் பண்ணிட்டாருங்க இங்கே.
நல்லதொரு
ஸோ சேவ் பண்ணுறதுக்குள்ளே 1 2 ஓடி வந்துடுறாங்களான்னு பார்த்தா சான்ஸ் ஃபார் ரன் அவுட் இல்லை, 2 ரன் ஓடி வந்துட்டாங்க. குட் ரன்னிங் இங்கே.
குட் ரன்னிங்.
ஃபோர்த் ஒன் அகைன் ஃபுல் ஃபேஸில் லோ கேப்டா வந்துச்சு, கனெக்ட் பண்ண முடியல. ஸோ கீப்பர் மிஸ் பண்ணதை யூஸ் பண்ணி ஒரு ரன் ஓடி வந்துட்டாங்க, ஒரு ரன் மட்டும். ஃபிஃப்த் ஒன் ஃபுல் ஃபேஸில் யாக்கிங் லென்த்தில் வித்தே கொடுக்காத வந்து லாங் ஆனில் உருண்டு போகுது. சான்ஸ் ஃபார் 2 ரன் ஓடி வந்துடுறாங்களான்னு பார்த்தா 1 2 ஓடி வந்துட்டாங்க இங்கே குயிக்காக. ஸோ நல்ல ரன்னிங் இங்கே, 2 ரன் மட்டும். Sixth over last one ball again full ஃபேஸில் சூப்பராக போட்டார், லென்த் அட்ஜஸ்ட் பண்ணி. இது டாட் பாலாக மாறிடுச்சு.
Dot ball.
இந்த டாட் பாலோட 6 ஓவர் முடியுது இங்கே. 6 ஓவருக்கு 46 ரன் அடிச்சிருக்காங்க இங்கே கலபம்.
17
மிச்சம் இருக்கிற 2 ஓவருக்கு இங்கே 18 ரன் அடிக்கணும். 18 ரன் அடித்தா இங்கே கலபம் வின் பண்ணுவாங்க. அதை தடுத்தா
12 ரன்.
தேவர் அறக்கட்டளை வின் பண்ணுவாங்க மேட்ச்சில். பார்ப்போம் மேட்ச்சில் என்ன நடக்குதுன்னு. 12க்கு 18. ஸ்டீனி ஒன் ஃபர்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு. ஸோ டாட் பாலாக மாறிடுச்சு. ஃபர்ஸ்ட் பாலே டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணுறாங்க இங்கே Seeni. Second one Prem on strike again low கெப்டா chance for cut பண்ணியிருக்காரு. ஆஃப் சைடில் பவுண்டரி போயிருமா, அங்கே தேங்கி நின்றுச்சு. குணால் பாய் எடுத்துட்டாரு. இங்கே 1 2 ஓடி வந்துட்டாங்க குயிக்கரா. மூணாவது ரனுக்கான வாய்ப்பு, சான்ஸ் ஃபார் 3 ரன் ஓடிட்டாங்க. நல்ல ரன் இங்கே.
3 ரன்கள்.
Third one வேலைக்கு வந்துச்சு. பிகன் ஸ்டம்பில் திரும்ப பார்த்தாரு. சான்ஸ் ஃபார் ஒயிட் தான் கண்டிப்பாக கொடுப்பாங்க.
அகல பந்து.
ஒயிட் பால் போன பால் ஒரு next one ரீ பால் அகைன் ஃபுல் ஃபேஸில் ஃபுல் டாஸ். நல்ல டேக்கன் அங்கே அம்ஜத் பாய். ஸோ பாஸ்கர் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் பேட்ஸ்மனா இங்கே குமார் வந்திருக்காரு.
மாப்பிள்ள அருள் முருகா.
Fourth one Kumar on strike. Full toss ball off சைடில் பாயிண்டில் கட் ஆயிருக்கு. இங்கே குணால் மிஸ்ஃபீல் பண்ணிட்டாரு. கண்டிப்பாக மிஸ்ஃபீல் பண்ணால் இங்கே 2 ரன் கண்டிப்பாக ஓடி வந்துருவாங்கங்க. 2 ரன் ஓடி வந்துட்டாங்க. எடுத்து அடிக்கிறதுக்குள்ள 2 ரன் மட்டும்.
2 ரன்கள்.
ஃபிஃப்த் ஒன் ஷஃபிள் பண்ணி சுவிட்சுக்கு திரும்பினாரு. ஸ்டெம்பில் போட்டு கொடுத்துட்டாருங்க இங்கே ஸ்ரீனி. விக்கெட் இருந்து வெளில போறாரு இங்கே குமார். நெக்ஸ்ட் பேட்ஸ்மனா இங்கே மாறி வந்திருக்காரு. செவன்த் ஒரு லாஸ்ட் ஒன் பால். மாரி ஆன் ஸ்ட்ரைக். ஃபுல் ஃபேஸில் சூப்பராக போட்டாருங்க. ஒரு கட்டர் வேரியேஷன் டாட் பாலாக மாறிச்சு. இதோட 7 ஓவர் முடிஞ்சிருக்கு. 7 ஓவருக்கு 52 ரன் அடிச்சிருக்காங்க இங்கே கலபம்.
எஞ்சிய பந்துகளில் 12 ரன்களில் தான் வெற்றி.
மேட்ச் இங்கே 6க்கு 12 மாறிடுச்சு. ஸோ ஸ்டேக்கில் இருக்க போகிறதோ பிரேம், பவுலிங் ஸ்டேக்கில் ISPL Vicky.
ஆட்டம் பரபரப்பு.
பார்ப்போம் மேட்ச்சில் என்ன நடக்குதுன்னு. 6க்கு 12. ஃபர்ஸ்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை.
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து நான்கினை கடக்குமா?
லெக் சைடில் சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருமான்னு பார்த்தா எஸ் போயிருச்சுங்க.
கடந்து விட்டது.
முதல் பாலே பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்றாரு இங்கே பிரேம்.
சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார் நமது அணிக்காக.
ஸோ பவுலிங்லேயும் நல்லா போட்டு கொடுத்தாரு. இப்போ பேட்டிங்லேயும் நல்லா பண்ணிக்கிட்டு இருக்காரு. 5க்கு 8. செகண்ட் ஒன் அகெயின் உடச்சி சூப்பராக போட்டிருக்காரு. சான்ஸ் ஃபார் இது டாட் பால் தான் கொடுப்பாங்க கண்டிப்பாக. Dot ball.
Dot ball.
4க்கு 8. தேர்ட் ஒன் சூப்பராக போட்டாருங்க யாக்கிங் லென்த்தில். ஸோ ஸ்டெப் அவுட் பண்ணி போனதை பார்த்து தெளிவாக போட்டார்.
மீண்டும் ஒரு டாட் பால்.
அகைன் ஒரு டாட் பாலை பதிவு பண்ணுறாரு இங்கே விக்கி. 3க்கு 8. வேலைக்கு வந்ததை வாங்கி அடிச்சிருக்காரு. இங்கே பிகின் ஸ்டெம்பில் கீப்பர் மிஸ் பண்ணால் பேக்கப் ஃபீல்டர் நல்ல சேவ். இங்கே ஒரு ரனுக்கான வாய்ப்பாக மட்டும் தான் இருக்கும். அடுத்து ரன் அவுட்டாக கண்டிப்பாக மாற்றிடுவாங்க. நிற்க வச்சு ரன் அவுட்டாக மாற்றிட்டாங்க. ரன் அவுட்டில் மாறி அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது.
ஒரு ரன் ஒரு விக்கெட்.
2க்கு 7. ஃபிஃப்த் ஒன் பெரிய சுத்து ஆஃப் சைடில் chance for 1 bounce 2 bounce.
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து நான்கினை கடக்குமா?
அங்கே நல்ல சேவ் நீலமணி. இங்கே ஒரு ரன் ஒரு விக்கெட்.
நல்ல த்ரோ, குட் த்ரோ.
விக்கெட்டில் பிரேம் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது.
ஒரு ரன் ஒரு விக்கெட்.
1க்கு 6 அடிக்கணும்.
7 நம்பர் தோனி யாருக்கு எந்த ஒரு பார்ப்போம்.
ஸ்ட்ரைக்கில் பார்த்திபன். லாஸ்ட் ஒன் பால் சூப்பராக போட்டாருங்க.
டாட் பால்.
ஷார்ட் பிச் பால் கனெக்ட் பண்ண முடியல, டாட் பாலாக மாறிச்சு. இதோட இந்த மேட்சை வின் பண்ணுறாங்க பன்னீர் தேவர் அறக்கட்டளை.
தோனினா நான் கிரிக்கெட் சொல்லுவாங்க. நல்ல ஒரு டாட் பால்.